Hi friends, welcome to it's our time by விஜி. இது நம்ம நேரம். நம்ம நேரத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டை குழம்பு. இதுக்கு தேவையான பொருள் மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, மூணு வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் ஒரு அரைமுறி, பெருஞ்சீரகம் ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் மை போல் அரைச்சிக்கோங்க. ஒரு முந்திரி பருப்பும் கொஞ்சம் கசகசாவும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் விழுதையும் வெங்காயம் தக்காளி வதக்குனதையும் எண்ணெயில் போட்டு வதக்கணும். அதுக்கு முதல்ல வாணலியை பற்ற வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், வெள்ளைப்பூடு கொஞ்சம், பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு எல்லாம் போட்டு வதக்கிட்டு அந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் வதக்கிட்டு இந்த அரைச்சி வச்சுருந்த விழுது, அதாவது வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடு அந்த விழுதும், அப்புறம் வந்து தேங்காய் முந்திரி பருப்பு அதை அரைச்ச விழுது, அதெல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் காரத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு உங்களுக்கு தேவையான அளவு குழம்புக்கு எவ்வளோ வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. முட்டை நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். நமக்கு தேவையான அளவு முட்டை அதை தொலியெல்லாம் உரிச்சிட்டு வே கீத்தி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்கும் போது அதில் போட்டுடலாம். ஓரளவு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு ரெடி. நெய் சாதத்தோடு சாப்பிட்லாம். இப்போது நெய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாசுமதி அரிசி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் தண்ணி ஊற்றி அதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறின பின்னால் நல்லா வடிகட்டி வச்சு தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிடுங்க. அப்புறம் ஒரு வாணலியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த அரிசியை லேசாக வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்த அரிசியை ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அப்புறம் அதே இருப்பு சட்டியை வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு வதக்கிட்டு அந்த குக்கர்லேயே போட்டுருங்க. அப்புறம் தண்ணி அளவு நம்ம எவ்வளவு அரிசி எடுத்திருக்கோமோ அதுக்கு ரெண்டு மடங்கு ஒன் is to two அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம போடணும். அது தேங்காய் பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி பண்ணணும். தேங்காய் பால் ஓரளவு கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் அதோடு சேர்த்துக்கிட்டு நம்ம குக்கரில் ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு நிமிஷம் நீங்கள் ஏழு நிமிஷம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான நெய் சாதம் ரெடி. நெய் சாதமும் முட்டை குழம்பும் காம்பினேஷன் ரொம்ப தூளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.